இந்த கதை ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு. ஸோ தாவீது அரசாண்டு கொண்டிருந்த டைமில் ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸ், ஒரு 3 வருஷம் பஞ்சம் வருது. ஏன் வருதுன்னு சொல்லிட்டு தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கிபியோனியர்கள்ட்ட ஜோஷுவா கொடுத்த உடன்படிக்கையை சவுல் மீறினதுனால தான் இந்த 3 வருஷம் பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறாரு. அப்போது கிபியோனியர்கள்ட்ட போய் தாவீது கேட்குறாரு என்ன பண்ணணுன்ட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சவுலோட 7 குமாரர்களை எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாவீதும் அதுக்கு ஒப்பு கொடுத்து சரின்னு சொல்லிட்டு 2 மேபி போஷத் வந்து இருக்கிறாங்க. ஒன்று வந்து ஜோனத்தானோட மகன், இன்னொன்று வந்து ரிஷ்பா வந்து யாருன்னா சவுலோட மறுமனையாட்டி, கான்குபைன். ஸோ ரிஷ்பா மூலமாக 2 மகன்கள், அதில் ஒரு மகன் தான் மேபி போஷத். ஸோ தாவீது வந்து 7 குமாரர்களை கிபியோனியர்கள் இடத்துல கொடுக்கும்போது ரிஷ்பாவோட 2 குழந்தைங்களையும் 2 மகன்களையும் கொடுத்துட்றாங்க. 7 பேரையும் தூக்கில் போட்டுடுறாங்க கிபியோனியர்கள். ஸோ ரொம்ப வருத்தம் அடைஞ்ச மனமுடைஞ்ச ரிஷ்பா வந்து அந்த 2 அது பப்ளிக்காக இது மாதிரி அவங்க தூக்கில் போட்டவங்கள வந்து மரியாதையாக அடக்கம் பண்ண மாட்டாங்களாம் அந்த டைமில். ஸோ அப்போ வந்து ரெண்டு பிரேதங்களையும் ரிஷ்பா வந்து 6 மாதங்களாக பாதுகாத்துக்கிட்டே இருந்தாங்க. கூட இருந்து இரவில் மிருகத்துக்கிட்ட இருந்தும் பகலில் ஆகாய பறவைகள்கிட்ட இருந்தும் பாதுகாத்து 6 மாதம் காலமாக அதை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க தன்னுடைய மகன்களை பார்த்து. She was mourning. Samuel 21 அதிகாரம் 21 நம்ம பார்க்குறோம். ஸோ இதை கேள்விப்பட்ட தாவீதுக்கு இந்த செய்தி கொண்டு செல்லப்படுது. அப்போது மனம் இறங்கிய தாவீது வந்து மீதி இருந்த அந்த எலும்புங்களையும் எடுத்து மரியாதையாக அடக்கம் செய்கிறாருன்றதை பார்க்குறோம். ரிஷ்பாவோட அந்த ஒரு பர்சிவரன்ஸ்க்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ரிஷ்பா கேரக்டர்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். விடாமுயற்சியோட தன்னோட மகன்களுக்காக தன்னுடைய பாசத்தினால 6 மாதம் காலமாக அதை பார்த்துட்டு இருந்த அந்த பிரேதங்களை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து தாவீது மூலமாக ஒரு பாசிட்டிவ், ஒரு நல்ல ஒரு அடக்கத்தை கொடுத்தாருன்றதை ரிஷ்பா கதையில் நம்ம பார்க்குறோம்.